Hello friends, welcome to Nam veetu thottam. அனைவரையும் நம் வீட்டு தோட்டத்துக்கு மகிழ்ச்சியுடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நான் சீத்தாப்பழம் எப்படி சாப்பிட்றது சொல்லி தர போகிறேன். இது என்னடா பெரிய விஷயமா, நம்மளே சாப்பிட்ருவோம் அப்படின்னு நினைக்கிறீங்களா? அப்படி இல்லை, வாங்க காமிக்கிறேன். இங்க பாருங்க, பாருங்க மரத்துல எவ்வளோ நல்லா பழுத்து தொங்குது பாருங்க. சீத்தா பழத்துல மரத்தை மரத்துல தொங்கும் போது விழுகிற மாதிரி ஸ்டேஜில் இருக்கும்போது அப்படியே பொழிச்சு அப்படியே சாப்பிடணும். அதுதான் விஷயமே. எதுக்கும் நான் ஷேர் போட்டு அதை பொறிக்க போறேன். இங்க பாருங்க, ஆ பாருங்க வந்துருச்சு. நான் இப்போ சாப்பிட போறேன். Super taste, super taste. இந்த மாதிரி உங்க வீட்லயும் இந்த மாதிரி தான் சாப்பிடணும். பூச்சி மருந்து அடிச்சுலாம் சாப்பிடக்கூடாது. இந்த மாதிரி தான் சாப்பிடணும், சூப்பராக இருக்கும். பாய். Super taste. Super எல்லாத்தையும் பொரிச்சாச்சு. அப்படியே ஒரு மூணு முருங்கை இருந்துச்சு, அதையும் பொரிச்சாச்சு. பாய்.